கோவையில் எண்பத்து மூன்று லட்சம் திட்ட மதிப்பீட்டில் முடிவுற்ற மற்றும் பல்வேறு மக்கள் நலத்திட்ட பணிகளை முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தொடங்கி வைத்தார். மத்வராயபுரம் ஊராட்சியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் அதிமுக எம்பி சி வி சண்முகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து முப்பத்தி ஒரு லட்சத்து இருபதாயிரம் மதிப்பில் பல்நோக்கு கூடம் கட்டும் பணி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அதிமுக தலைமை நிலைய செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி வேலுமணி பணிகளை தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து பொதுத் தேர்வு எழுதும் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இலவச வினா விடை வங்கி புத்தகங்களை வழங்கினார். அதைத் தொடர்ந்து தொண்டாமுத்தூர் பேரூராட்சியில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து இருபத்தைந்து லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பில் கட்டப்பட்ட கலையரங்கத்தை மாணவர்களின் பயன்பாட்டிற்கு முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதையடுத்து பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு இலவச வினா விடை வங்கி புத்தகம் வழங்கினார். அப்போது பேசிய அவர், அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி சண்முகத்திடம் பேசி கூடுதல் நிதியை பெற்று பள்ளிக்கு தேவையான திட்டங்களை செய்ததாக கூறினார்.
இந்த பள்ளிகளும் சரி, இங்க இருக்கிற அனைத்து பள்ளிகளுக்கும் என்னென்ன தேவை எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்கோம். எது கேட்டால் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் நிறுத்துறது ஏதாவது ஒரு பண்ணி கொடுத்துறோம். சமீபத்தில் கூட பாத்தீங்கன்னா, இப்ப நான் அமைச்சரா இருக்கும்போது நிறைய பண்ணி கொடுத்தோம். நீங்க அமைச்சரா இல்ல, சட்டமன்ற உறுப்பினர் நிதி வந்து குறைவா இருக்கிறங்காட்டி நம்ம நிறைய கோரிக்கை வச்சிருந்தாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற உறுப்பினர் விழுப்புரம் முன்னாள் அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர் அவர்கிட்டயும் நம்ம எடப்பாடியார்கிட்ட சொல்லி அவர்கிட்டயும் பேசி கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் நிதி வாங்கி பள்ளிகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பள்ளிகளுக்கு கொடுத்து அந்த கட்டணம் கூட முடிஞ்சு.
இதனைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இலவச வினா விடை வங்கி புத்தகம் வழங்கி வருவதாகவும் இதனால் மாணவ மாணவிகள் பயனடைந்து உள்ளதாகவும் பெருமிதம் தெரிவித்தார்.
இன்னைக்கு இந்த வினா வங்கி புத்தகத்தை பொறுத்தவரைக்கும் இருபது வருஷமா நான் கொடுத்துருக்கேன். இருபத்தி ஒரு வருஷமா கொடுக்குறோம். நான் ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் நான் சேர்மனா இருக்கும்போது ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் நாலாவது முறை எம்எல்ஏ ஆயிருக்கு. அந்த மாதிரி தொடர்ந்து கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு எங்களுக்கு பெரிய ஆத்ம திருப்தி இருக்குது. இது தயார் பண்றது நம்முடைய ரிட்டையர்டான எச்எம், அதாவது தலைமை ஆசிரியர்கள், ஒரு பெரிய ஒரு கல்விக்குழு, அவங்க ஆசிரியர் பெருமக்கள், அவங்க வந்து மூத்தவர்கள், அவங்க தான் தயார் பண்றாங்க, குழுவா தயார் பண்றாங்க. அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த புக் நம்ம கொடுத்ததுக்கு பின்னாடி டென்த் மாணவ மாணவிகள், பிளஸ் டூ மாணவ மாணவிகள் அதை வாங்கி போய் எக்ஸாம் எழுதுறதுக்கு பின்னாடி நிறைய போன் வரும். டென்த்ல நூத்துக்கு தொண்ணூறு மார்க் இதுல வந்து சொல்லுவாங்க. அதே போல பிளஸ் டூக்கு நூத்தி எண்பது மார்க், நூத்தி தொண்ணூறு மார்க் இதுல வந்து சொல்லுவாங்க. அது எங்களுக்கு பெருமையா இருக்கும். ஆகவே இது நல்ல தரமா இது தயார் பண்ணியிருக்கோம். நல்லபடியா நீங்க பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஐஏஎஸ் அகாடமி மூல அகாடமி மூலம் ஐஏஎஸ் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கும் இலவசமாக பயிற்சி அளித்து வருவதாகவும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அதனை பயன்படுத்தி உயர்ந்த பதவிகளுக்கு வர வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
அம்மா ஐஏஎஸ் அகாடமி ஃப்ரீயா நடத்திட்டு இருக்கிறோம். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு கோச்சிங் ஃப்ரீயா பண்ணி சொல்லி தரோம். நிறைய புக்ஸ் தரோம். நிறைய படிக்க நிறைய பேருக்கு படிக்க முடியாத படிக்க வைக்கிற மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். ஏனென்றால் கல்வி அவசியம். கல்வி மட்டும் இருந்தா போதும், நமக்கு எந்த செல்வமெல்லாம் வேண்டியதில்லை. கல்வி செல்வம் இருந்ததுன்னா நீங்க எப்படியாவது மேல வந்துடலாம்.
அதைத் தொடர்ந்து ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவி மெர்சி நடனமாடி தனது திறமையை வெளிக்காட்டினார். மாணவியின் திறமையை முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி பாராட்டினார். இதைத் தொடர்ந்து கோவை தொண்டாமுத்தூர் முத்திப்பாளையம் பகுதியில் பதினோரு லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட பயணியர் நிழற்குடையை மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். மேலும் அதே பகுதியில் அரசு பள்ளியில் பதினைந்து லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் புதிய அங்கன்வாடி கட்டடம் கட்டும் பணிகளையும் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.